அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன் முடிவு பண்ணீங்களா யாருக்கு ஓட்டு போட போறீங்க குடும்ப அரசியல் பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா இல்ல நம்ம உரிமைக்காக போராடும் போது நம்மளை அடிச்சு துரத்துனாங்களே அவங்களுக்கா நலத்திட்டங்கிற பேர்ல நிலத்தையே நாசமாக்கி நம்ம விவசாயிகளை அம்மனமாக்கி நாட்டையே வச்சாங்களே அவங்களுக்கா இல்ல கார்பரேட் மாறி பணத்துக்காக நம்ம மக்களையே சுட்டு அந்த அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கா ஓட்டு போட போறீங்க நீ என்னடா சொல்றது எங்களுக்கு தெரியும் எங்க அப்பா அம்மா யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் போடுவோம் அப்படின்னு நீங்க சொல்றது கேக்குது அம்மா அப்பா சொல்றபடி கேட்கணும் எந்த அப்பா அம்மா சொல்றபடி நான் சொல்றேன் கொஞ்சம் கேளுங்க மொத்த அரசாங்கமும் சேர்ந்து நீட் தேர்வுங்கிற பேர்ல ஒரு பொண்ணை கொண்டாங்களே அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா கேட்டு பாருங்க அவங்க சொல்லுவாங்க யாருக்கு போடக்கூடாது நாட்டாள தகுதியே இல்லாத தலைமை இருக்கிற இந்த நாட்டில் அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா உங்கள ஒருத்தனா கேட்கிறேன் யாருக்கையே உங்கள்கிட்ட போட போறீங்க வரும் ஏப்ரல் பதினெட்டு குடிஞ்சு கும்பிடாதீங்க ஓட்டு போடுங்க ஏப்ரல் பதினெட்டு நீங்கள் வெற்றி களம் காணும் நாள் நாங்களும் தான் வணக்கம் மாபெரும் மாற்றத்திற்கு மக்கள் நீதி மையம்